அல்லாஹ் தஆலா திருமறை quran இலே சொல்லுகிறான், மூசா நபியினுடைய வரலாறுகளை சொல்லிக் கொண்டு வரும்போது சொல்லுகிறான், லா யுஃப்லிஹு சாஹிரு ஹைது அதா, சூனியக்காரன் எந்த விதத்தில் வந்தாலும் வெற்றி பெற மாட்டான். இந்த ஒரு வசனம் போதாதா? சூனியத்தினால எந்த தாக்கமுமே உண்டாகாது, அதனால எதுவுமே செய்ய முடியாதுங்கிறத ஒரு முஸ்லீம் ஒத்துக்கொள்வதற்கு, மற்றவங்களை விடுங்க, ஒரு முஸ்லீம் நம்புவதற்கு இந்த ஒரு வசனம் போதாதா? தாகாவுல, தாகா என்ற அத்தியாயத்துல 69வது வசனம் அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? லா யுஃப்லிஹு சாஹிரு ஹைசு அதா, சூனியக்காரன் எந்த விதத்துல வந்தாலும் அவனுக்கு வெற்றி கிடைக்காது. எப்படியாவது நிறைய பேருக்கு இந்த 48 நாளைக்குள்ள இந்த ஆள் மண்டையை போட்டுற மாட்டாரான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அல்லாஹ் எப்படி அடிச்சான்? எல்லாவற்றையும் படைத்து கண்காணிக்கக்கூடிய ரப்பு அவன். இது இல்லை என்பதை திரும்பவும் ஒரு முறை நிரூபித்து காட்டினான். திருமறை quran இலே அல்லாஹ் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா யதுகுலுல் ஜன்னத ஆகுன். அது அகமதிலே வரக்கூடிய hadees ல நபிகள் நாயகம் சொல்கிறார், வலா முஃமினும் பிசிஹ்ரின், எவன் ஒருவன் சூனியத்தினால் பாதிப்பு ஏற்படும் என்று சூனியத்தை உண்மைப்படுத்துகிறானோ அவன் சொர்க்கமே நுழைய மாட்டான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சூனியத்தினால பாதிப்பு வரும் என்று யாராவது நினைச்சா அவங்களுடைய தங்குமிடம் எது? நரகம் தான் தங்குமிடம். சொர்க்கம் கிடைக்குமா? சொர்க்கம் கிடையாது. நாம நினைப்போம், எவ்வளவு பெரிய ஆலிம்சா, எத்தனை வருஷமா பேசுறாரு, என்னமா quran hadees சொல்றாரு, இவர் தானே சூனியத்தினால பாதிப்பு வரும்ங்கிறாரு, அது எப்படி பொய்யான்னு நினைக்கிறோம்ல. இவர் சொல்றதை நாம பார்க்கணுமா, அல்லாஹ் சொல்றதை பார்க்கணுமா? அல்லாஹ் என்ன சொல்ற, நபி அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க? சூனியத்தினால பாதிப்பு வரும் என்று யாராவது நம்பினால் அவன் சுவனம் நுழைய மாட்டான்ங்கிறாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? சூனியக்காரன் எப்படி வந்தாலும் அவன் வெற்றி பெற மாட்டான்ங்கிறான். இந்த ரெண்டு வசனங்களும் எதை நமக்கு உணர்த்துகிறது? இதனால ஒண்ணுமே செய்ய முடியாது, இதனால எந்த பாதிப்பையும் உண்டாக்க முடியாது, யாருக்கும் எதுவும் நடக்காது. இது தெளிவாக உணர்த்தும் போது இதுல சர்ச்சைப்பட வேண்டிய அவசியம் இருக்குதா? இல்ல. ஆனா என்ன செய்வாங்கன்னு கேட்டா, புகாரில் வந்திருக்கிறது, முஸ்லிமில் இருக்கிறது, ரசூலுல்லாவுக்கே சூனியம் செய்யப்பட்டதாம், நாங்க அதனால தான் நம்புறோம், நாங்க hadees ஐ இல்ல நம்புறோம் அப்படிங்கிறாங்க. இந்த hadees ஐ நம்புறோம் நம்புறோம்ங்கிறாங்கல்ல, இவங்களுக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்கு. அதை சொல்றதுக்கு முன்னாடி இந்த hadeesகளை நம்புவதாக சொல்கிறார்களே, இவர்களில் யாராவது நாம் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொன்னார்களா? அல்லாஹ் இவர்களை பார்த்து சொல்லுகிறான் திருமறை quran இலே சூரா ஃபுர்கானுடைய 8வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வகாலல் ஸாலிமூன இன் தத்தபிஊன இல்லா ரஜுலன் மஸ்ஹூரா. நபிகள் நாயகத்திற்கு சூனியம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று அநியாயக்காரர்கள் தான் சொன்னார்கள். இன்னைக்கு யாரெல்லாம் ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் வச்சிருக்கு, சூனியம் வச்சாங்க, பாதிக்கப்பட்டாங்கன்னு சொன்னா அவங்க யாரு? அநியாயக்காரர்கள் அர்த்தம். நான் சொல்லல, சூரா ஃபுர்கான்ல அல்லாஹ் தஆலா 8வது வசனத்துல சொல்றேன், வகாலல் ஸாலிமூன, அநியாயக்காரர்கள் சொன்னார்கள் இந்த நபிக்கு சூனியம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று.
அப்ப என்ன அர்த்தம்? இந்த நபிக்கு சூனியம் வைக்கப்படல, அநியாயக்காரன் சொல்லிக்கிட்டு திரியிறான், உண்மையான மூமின் அதை சொல்ல மாட்டான். இன்றைக்கு நபிகள் நாயகம் சூனியத்தினால் பாதிக்கப்பட்டார்கள் என்று யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ அவர்கள் எந்த லிஸ்ட்ல சேருவாங்கிறத முடிவெடுத்துக்கிறீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூனியத்திற்கு உண்மையிலேயே எந்த தாக்கமும் இல்லை, மார்க்க ரீதியாக எந்தவித தாக்கத்திற்கும் இதனால் உள்ளாக்க முடியாது. சூனியத்தினால் தாக்கம் ஏற்படும் என்று ஒருவன் நம்பினால் அவன் முஷ்ரிக்காக மாறிவிடுவான். எப்படி மாறும்? சூனியத்துக்கு மட்டும் இல்ல, பொதுவாகவே எடுத்துக்கிறீங்க. இப்ப எந்த பொருளுக்கு எந்த சக்தி இருக்கிறதோ அந்த சக்தி இருப்பதாக நினைத்தால் தான் அது முறை. ஒரு பொருளுக்கு இல்லாத சக்தி இருப்பதாக நினைத்து விட்டால் அது ஷிர்காக மாறிவிடும். இந்த 50 லட்சம் தருவேன் என்று சவால் விடுத்தது இன்றைக்கு எந்த அளவுக்கு மாற்றத்தை உண்டாக்கி இருக்கிறது என்றால், உண்மையிலேயே சூனியம் ஒன்று இருக்குமாக இருந்தா இப்படி ஒருவன் தைரியமாக இப்படி ஒரு சவாலை விடலாமா? இந்த ஒரு சிம்பாலிக்கா யோசிச்சு இஸ்லாத்துக்குள் நுழைந்தவர்கள் நிறைய பேர், தௌஹீதை ஏற்றுக்கொண்டவர்கள் நிறைய பேர். இந்த சூனியத்தினால, பில்லியினால, மந்திரம், பேய், பிசாசு இருக்குன்னு சொல்லி நம்பிக்கிட்டு வாழ்க்கையை தொலைத்தவர்கள் லட்சம் பேர் இருக்கிறார்கள். அவங்க அத்தனை பேருக்கும் சந்தோஷம், இது ஒண்ணு இல்லைன்னு நேச்சுரலா நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. புகாரி இமாமுக்கு தெரியாத அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு கேட்கிறோமே, இது அதிமேதாவித்தனம் இல்லையா? இது பார்த்த புகாரி இமாம் hadees வந்ததுனால பதிவு செஞ்சுட்டு போயிருப்பாரு. பாக்குறோம், அது hadees இல்லைன்னு விளங்குது. தூக்கி quran ஆ இது? புகாரி கிதாபு தானே. அல்லாஹ் quran நபிகள் நாயகம் உயிரோடு இருக்கும் போதே இதுதான் quran போயிட்டாங்க. இப்ப அதுல ஒரு வசனத்தை தூக்குங்கன்னு சொன்னா தான் பிரச்சனை. நபிகள் நாயகம் முடிவெடுத்தாங்க. புகாரி கிதாப நபிகள் நாயகம் முடிவெடுத்தாங்களா? புகாரி உங்களோட கிதாபை கொண்டாங்க, எல்லாத்துக்கும் சொல்லுங்க, ரெஃபரன்ஸ் பாக்குறேன், எல்லாம் ஓகேன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? முஸ்லீம் உங்களோட கிதாபை கொண்டு வாங்க, ரெஃபரன்ஸ் எல்லாத்தையும் பார்த்தாங்களா? மனிதர்கள் தொகுத்தார்கள், தவறு வந்திருந்தால் தவறை தூக்கி வீச வேண்டும். காபிர்கள் ரெண்டு விதம் இருக்கிறாங்க. ஒன்னு, இயற்கையிலே அவன் காபிராவே இருப்பான், இஸ்லாத்துக்கே வந்திருக்க மாட்டான். இன்னும் கொஞ்சம் பேர் முஷ்ரிக்கீர்களா இருக்கிறாங்களே, தர்காவுக்கு போய் கொண்டு அதை செஞ்சுக்கிட்டு இதை செஞ்சுக்கிட்டு இவங்க ஆரம்பத்திலிருந்தே முஷ்ரிக்கீன்களாக இருப்பாங்க. கொஞ்சம் பேர் இருப்பாங்க தௌஹீத் வந்துட்டு திருப்பி முஷ்ரிக்கா மாறினவங்க. அவங்களுக்கு அல்லாஹ் சொல்றான், யாரெல்லாம் ஈமான் கொண்டதற்கு பிறகு மீண்டும் தங்களுடைய உள்ளத்திலே குஃபுரை ஏற்படுத்தி கொண்டு உள்ளத்திலே குஃபுருக்கு இடமளிக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வின் கோபமும் வேதனையும் உண்டு. யாருக்கு இது? போலி தௌஹீத் வட்டத்துக்குள்ள இருக்கிற அத்தனை பேருக்கும் உண்டு இது. ஏன் அத்தனை பேருமே தௌஹீத் என்ற வட்டத்துக்குள் வந்துவிட்டு இன்றைக்கு இந்த சூனியத்திற்கு சக்தி உண்டு என்று நினைத்துக் கொண்டு மீண்டும் வழிகேட்டுக்கு சென்று விட்டார்கள்.